நண்பர்களே, பொங்கல் வேலை ஆரம்பிச்சாச்சு. என்ன இன்னைக்கு வந்து முடி எப்படி இருக்குன்னு பார்க்கிங்களா? இது ஒரு ஸ்டைலு. என்ன கொஞ்சம் புளிச்சிங் போட்டேன். என்ன கொஞ்சம் முடி வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாறாமல் ஆகி போச்சு. உள்ளே மட்டும் மாறிட்டு வெளியே கொஞ்சம் மாறாமல் இருக்குது. அதனால் இப்போ பொங்கல் வேலை தொடங்கியாச்சு. வீடு அவ்வளோ ஒதுங்க வைக்கணும், வாங்கணும். இன்னைக்கு வந்து மனோ லீவ் போட்டான், முத்து லீவ் போட்டாச்சு, எல்லாம் லீவ் போட்டாச்சு. ஏன்னா எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு பார்ப்போம். அவங்க வேலை என்ன லட்சத்தில் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வேலைய ஆரம்பிச்சிருமா? ஆ ஆ விஷ்ணுக்காங்களே வேலையை ஆரம்பிச்சு சொல்லி எங்கே படுத்துருக்கான் பாருங்க. ஏலே இதுக்கு லீவ் போட்டு வாங்கி அவள் இங்கே படுத்துருக்கான் பாருங்க. என் மூத்த பொண்ணு தான் இப்போ ஸ்கூலுக்கு போகிறான். என்னம்மா அவள் வந்து படிப்பு இன்னைக்கு வந்து முக்கியமான படிப்பான். அதனால் அவள் முக்கியமான படிப்புக்கு போகிறான். நீ படித்து நீ டாக்டர் ஆகி எனக்கு ஊசி போட்டால் தான் என் சந்தோஷமாக இருப்பேன் நான்.
வேற படிப்பு தெரியும்.
என்ன என் தங்கத்துக்கு போயிட்டு வாம்மா. நான் 50 ரூபா அப்பா போய் 50 ரூபா எடுத்துக்கோ எடுத்துக்கோ. என்ன முத்தம்மா கிளம்புவோமா?
ஸ்கூலுக்கு கிளம்ப சொல்லுங்க.
ஸ்கூலுக்கு நீ கிளம்புட்டி. இது அவ போறல்ல.
ஒரு காணும்.
ஏய் அவ போறல்ல. ஆ முத்தம்மா நீ போ.
முத்தம்மா போறா. முத்தம்மா இப்பதான் 8:50 ஆகுது. 8 மணி, 8 மணிக்கு நீ கிளம்பிடுவல.
நான் விசுறு பண்ணதான். சொல்லு.
8 மணி ஆயிட்டு போ.
ஆமா அவ முத்து அவ மன உசுறு சொல்லிட்டு அவனும் வந்து கொஞ்சம் வேலை செய்வானுவா. நீ என்ன செய்ய போறா?
வெளியில கொண்டு
நீ நேரா இங்க போவ, அத்தை வீட்டுல போய் அந்த கோலம் கோலம் விடுவா.
நீ கிளம்பு,
கிளம்பு.
குளிப்பு வேற அத்தை வீட்டுல போய் அங்க கூட விளையாடுறது. அந்த பக்கம் போய் பாரு.
எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளை அழுட்டே இருக்கு. என்ன இதுக்காத
கிளம்புடி.
மணி எத்தனை? மணி 8 ஆச்சு.
என்னோட பொறுமை.
கிளம்பு நீ.
அங்க கிடக்க ஒரே இடமா கொஞ்சம் மடக்கு மடக்க பிரிச்சிடாத.
ஆ ராசா ஸ்கூல் லீவ் போட்டாச்சு. நீ ஏக்கு லீவ் போட்டிருக்கு? வேலை செய்யறதுக்கு. இப்படி தூங்குறிய கிடந்து.
தூங்கம்
ஆ நம்ம எங்க வா, எல்லாம் ஒட்டரை அடிக்கணும், வாங்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும்.
வா போய் கம்பு போய்.
அவளுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம், சுத்தம் பண்ணுவோம். மனோ ஆ நீ போயிட்டு வந்துடுமாம்மா. என் பிள்ளை படிக்க போட்டு, என் மூத்த பிள்ளை படிப்புன்னு அவன் ஒரு அக்கறையாக இருப்பான்.
அக்கறை தெரியல இப்ப பள்ளிக்கூடம்.
எதுக்கு சிரிக்கா?
அது தெரியல எனக்கு, எதுக்கு தெரியல.
எது என் மூத்த பிள்ளை நீ குறைச்சி பேசிட்டு இருக்கேன்னா?
அதான் அதான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேன், ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ ஸ்கூலுக்கு போயிட்டு உங்கள் பிள்ளைய மாதிரி யாரும் நல்லா படிக்க முடியல. இப்படி தங்கமான பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க.
எப்பா இது ரொம்ப ஓவரா இருக்குப்பா.
அப்ப
ஏன்பா?
தங்கமான பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க. இந்த பிள்ளைக்கு ஆ
அப்ப நீங்க போறீங்களா? தங்கமான பிள்ளைய நீங்க தானே பத்தீங்க, போகிறீங்களா?
இப்போ நான் போனா இப்போ நான் வீட்டில் வேலை பார்க்கணும்ல, ஒதுங்க வைக்கணும்.
அது ஒண்ணும் இல்ல, லேட்டா பண்ணாலும் ஒண்ணு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
இல்ல 10 மணி கரெக்டா வரணும்.
அதான் 10 மணிக்கு தான் கரெக்டா இருக்கும். அப்ப
அதான் நீ வர
சரி நீ போயிட்டு வா. மேம்மா என் பிள்ளைய பற்றி யாரும் குறை சொல்ல முடியாது.
முடியாது.
ஆமா பாப்போமே,
குறை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு வருவான்.
அப்பா.
ஏம்மா, நான் இருக்கேம்மா, உனக்கு இருக்குமா? என் அப்பா, அப்பா இருக்க வரைக்கும் எந்த கவலையும் கிடையாது உனக்கு.
ஆ. ம், ம். அதனால படிக்கணும்.
ஏன் படிப்ப என்ன இதோட பேசுறீங்க? தான் ஒழுங்கா படிச்சு ரேங்க் ரேட் எல்லாம் எட்டுவாங்க, பார்ப்போம்.
நான் ஒழுங்கா படிக்கிறோம்.
ஆ, படி.
அசிங்கம்.
அதுக்குள்ள அவளை குறை சொல்றா. கவலைப்படாதம்மா. என்ன, நல்லா படிச்சு பொறுமையா படி. பொறுமையா படிச்சு நீ பொறுமையா இருக்கணும். என்னம்மா, உங்க அப்பா இருக்க, அப்பா இருக்க வரைக்கும் உனக்கு எந்த கவலையும் கிடையாது என் பிள்ளைக்கு. ம், ஒரு படிப்புல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
தெரியுமா?
ம்.
உக்கு உக்குங்காத அவரே.
தெரியும், அடுத்த வருஷம் தெரியும்.
அடுத்த வருஷம் தெரியும்.
அட்ஜஸ்ட் பண்ண தெரியும்.
என்ன தெரியும் உனக்கு?
எல்லாம் தெரியும்.
என் பிள்ளை பத்தி எனக்கு தெரியும்.
எனக்கு எப்படி வைக்கணும்னு தெரியும்.
ஆ, தெரியும்.
ஆமா, என் பிள்ளை நல்லா படிப்பா, நல்ல ரேங்க் எடுப்பா, நல்ல இது என்னம்மா.
ஆ, சரி, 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 நல்லது நல்லது.
நீ இருமா, நான் இருக்கம்மா உனக்கு. என் செல்லம், என் செல்லக்குட்டி.
இல்லைன்னா ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லுங்க அவனோட.
எல்லாரும் ஸ்கூலுக்கு போங்க. எல்லாரும் ஸ்கூலுக்கு போங்க. நீ வேலை பார்க்கற முடியல, ஸ்கூலுக்கு போ. நானும் பார்த்துட்டு உங்கள்கிட்ட இப்படி பாட்டு இசை ராணி போல பாட்டு படிச்சுட்டு. ஆமா, பாட்டை படிச்சுட்டாலும் அவரு இது என்ன தூங்குது கிடந்து.
ஆ, இன்ஸ்டா.
நீ ஸ்கூலுக்கு போம்மா. சரி எந்தி, நீ ஸ்கூலுக்கு போ.
போவேன் ஸ்கூலுக்கு.
நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே வந்து வீடியோ போடணும்னு சொல்கிறீங்க. ஆனால் வீடியோ போடணும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை பார்த்துருங்க. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் பர்சனல் வேலை, ஒரு மாதம் பர்சனல் வேலை. அது போக வந்து ஆனந்த் வந்து வெளியூர் போயிருந்தானா, அது அதனால் அவன் வந்து ஒரு 5 ஒரு 6 7 நாள் வரல. அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த பொங்கல் நாளை கழிச்சு பொங்கல் பார்த்துருங்க. இம்மா அதனால் வந்து இம்மா வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வாங்கிட்டு இம்மா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இம்மா அதுக்கப்புறம் இம்மா வீடியோ இம்மா எல்லாம் தொடர்ந்து வரும். இம்மா வீடியோ வரும், நட்டு வீடியோ எல்லா வீடியோ வரும். அது போக வெளிவட்ட அங்கே போகிறோம். அப்புறம் இன்னும் 2-3 வீடியோலாம் எடுத்தோம் பார்த்துருங்க. இதை ஓப்போவில் இந்த கேமரா, என்ன கேமரா அது? கோப்ராவில் எடுத்தோம், அது அழிஞ்சு போச்சு. வீட்டு வேலை பார்த்துருங்க. அதனால் இப்போ ஆனந்த் வந்தான். அதனால் வந்து இம்மா வந்து வேலையை முடிச்சுட்டு கூட அது கோப்ராவில் ஒரு வீடியோ எடுத்தோம் பாருங்க. அந்த வீடியோ எல்லாம் ஃபுல்லாகவே அழிஞ்சு போச்சு, ஏழாயிட்டு என்னன்னு தெரில. நம்ம ஒரு இப்போ தான் எடுத்தோம் கோப்ரா. ஏகப்பட்ட ஒரு 5-6 வீடியோ அழிஞ்சு போச்சு பார்த்துருங்க. அந்த 5-6 அழிஞ்சு போச்சு. ரைட்டு, நம்ம அடுத்த வீடியோ எடுப்போம், வெளியே விட்டு போகணும்னு நினச்சாச்சு. ரைட்டு, நம்மளுக்கு வந்து டிரைவரும் போட்டாச்சு. ஏன்னா வெளியே சுற்றுற வேலை தான் நம்மளுக்கு. இந்த பொங்கல் மட்டும் முடிஞ்ச உடனே வெளியே சுற்றுற வேலை தான் நண்பர்களே. ஓகே, சரி தம்பி, வேலையை பாருங்க.